எல்லாரையும் உழைச்சி நல்லா பார்த்துருக்கேன். நான் என்ன உழைச்சி பார்க்கறதுக்கு ஒருத்தர் இல்லை.
இருக்கிற நல்ல உள்ளங்கள் இருந்தா கண்டிப்பா அவைக்கு அவட.
ஆ ஆ
அதுக்காக உள்ளு கொண்டு வெளியில கொண்டு வச்சிருக்கேன். இதை அங்களுக்கு போட்டுட்டு வந்துட்டு இந்த இருக்குது அவங்க இருக்கிறாங்க.
காலை வெட்டி போட்டாங்கன்னாங்க.
காலம்.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. எம்என்எஃப்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் கல்லடி அப்படிங்கிற இடத்த நின்று கொண்டிருக்கிறோம். கல்லடியில இசைக்கல்லூரி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பல்கலைக்கழகம். அப்போ அந்த மியூசிக் காலேஜுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நொச்சி முனை பத்தாங்குறுக்கு அப்படிங்கிற ஒரு இடத்த நின்று கொண்டிருக்கோம். இங்கே வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு அக்கா வந்து இப்போ அவசர சிகிச்சைக்காக வேண்டி நிறைய போராடி கொண்டிருக்காங்க. இப்போ இந்த அக்காவினுடைய கணவருக்கும் வந்து தொழில் செய்ய முடியாது. ஏன்னா கையெல்லாம் வந்து உடைஞ்சி அவர் வந்து இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் பண்டை கண்டை அவரால் முடிஞ்ச சின்ன சின்ன தொழில்களை செய்துட்டு இப்போ அந்த அக்காக்களையும் வந்து பார்த்து கொண்டு வாரார். இந்த அக்காவுக்கும் வந்து ஒரு அம்மா இருக்குது. அந்த அம்மாவும் வந்து பார்த்துட்டீங்கன்னா என்னோட வந்து வேலைக்கு போகிறாங்க, கூலி வேலைக்கு போயிட்டு அதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தை எடுத்து தான் இருந்து கொண்டிருக்காங்க. இந்த அக்கா வந்து இவ்வளவு காலம் ஒரு படுத்த படுக்கையாக இருந்து கொண்டிருந்தவங்க, எழும்ப முடியாமல் அப்படி அப்போ இவோட செயற்பாடை இவ்வளவு செய்ய முடியாமல் இருந்தவங்க இப்போ வந்து ஓகே, இப்போ கொஞ்சம் நடந்து கொண்டிருக்காங்க. இந்த அக்காவுக்கு கால் விரைக்கிறது, அடுத்தது இருதய நோய், அடுத்தது முக்கியமாக வந்து கண் பிரச்சனை. அப்போ இப்படியான பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு வராங்க. இப்போ இந்த பெண்ணுக்கு இருக்கிறதா அந்த அக்காவுடைய வீடு, உள்ளே போயிட்டு அந்த அக்கா கூட பேசலாம். அப்போ அந்த வகையில் என்னென்னு சொன்னால் இப்போ அவசர உதவியாக கண்டிப்பாக கொடுத்த பணம் வந்து தேவைப்படுது. இந்த வீடியோ முழுமையாக பார்வையிடுங்க. அந்த அக்கா வந்து பேசுகிறத பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து உதவியை செய்யுங்க. அந்த அக்காவோட அக்கௌண்ட் நம்பர் நான் இதில் போட்டுக்கொள்வேன். நீங்கள் உதவி செய்கிற நீங்கள் நேரடியாகவே அந்த அக்காவுக்கு உதவிகளை செய்யலாம். அப்படி இல்லையா என்னுடைய தொடர்பு இலக்கத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தருவேன். நீங்கள் என்ன தொடர்பு கொண்டு மேலதிகமான தகவல்களை கேட்டறிஞ்சு என்னூடாக செய்கிறவங்களும் செய்யலாம். அது பிரச்சனை இல்லை, அது உங்களுடைய விருப்பம். அப்போ அந்த வகையில் நாங்கள் இப்போ உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு வீடியோ தொடர்றோம். அப்படி வாங்க. இதான் வந்து அந்த அக்காவோட வீடு பாருங்க. அக்கா வந்து நின்று கொண்டு இருக்காங்க. எப்படி சொல்கிற, இப்போ இங்கே வந்து வைத்தியசாலைக்கு தான் போயிட்டு வந்தாமன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வணக்கம் அக்கா, ஒரு சுகமாக இருக்கீங்களா?
வணக்கம். ஓ, சுகமா இருக்கோம்.
உங்களோட பேர் என்னக்கா?
என் பேர் ராகினி.
ராகினி. என்னென்னு சொன்னாக்கா இப்போ நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொண்டு வந்தீங்க ஏன்னு இப்போ ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி இப்போ இந்த வீடியோவாக்கா நாங்கள் எடுத்து இப்போ வலைத்தளங்களில் பதிவிடுவோம்.
ஓ ஆ
இப்போ டிக்டாக், யூடியூப், ஃபேஸ்புக்கில் எல்லாம்.
ஆ இல்லை, பிரச்சனை இல்லை.
அது உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? என்னென்னு சொன்னாக்கா இப்போ எங்களாலையும் வந்து தனிப்பட்ட உதவி செய்ய முடியாது. இப்போ நம்மளை உதவி கேட்டு போட்டு தான் கிடைச்சா தான் உங்களுக்கு செய்யலாம்.
ஆ ஆ
அது உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருக்காக்கா?
ஓ இருக்குது.
இருக்குதானே. இப்போ நீங்கள் வீட்டில் எத்தனை பேராக்கா?
வீட்டில் நாங்கள் மூன்று பேர், அம்மா, நான், எங்களோட கணவர்.
ம் ஆ இப்போ இந்த உங்களுக்கு இந்த கண் பிரச்சனை, அடுத்த உடம்பு பிரச்சனை இப்போ எவ்வளோ ஆளுங்கூடியாக்கா இருக்குது?
எனக்கு இப்போ இது ஒரு வருஷமா இருக்குது. எனக்கு கண் தெரியுது இல்லை.
ம்
கண்ணுக்கு ஊசி போடுறவங்க மூன்று ஊசி போட்டிருக்காங்க.
ஆ
அடுத்தது இப்போ மெசன் கியரில் புக் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ப்ரைவேட்டாக தான் பார்க்குறாங்க. அதுக்கு எனக்கு காசு வேணும் கொஞ்சம். அடுத்து இந்த ரெண்டு காலும் இந்த காலில் ஒப்பரசம் பண்ணியிருக்காங்க.
ஆ
இந்த இவிட மட்டும் புரட்சி வந்தது கால் ரெண்டும்.
ஆ
அது இருக்க இருக்க கையெல்லாம் விரைக்குது எனக்கு. இந்த இருக்கு அந்த விரைப்பு வர வர எனக்கு கண் சூப்பராக தெரியுது இல்லை.
ஆ
எனக்கு இந்த காலை பார்க்கறதுக்கு இப்போ ப்ரைவேட்டாக செய்கிறதுக்கு எனக்கிட்ட வசதி ஒன்றும் இல்லை.
ம்
அதுக்காகத்தான் நான் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கதைச்சேன் நான், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி.
ஆ இப்போ உதவின்னு சொன்னாக்கா அப்போ உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும் அப்படி?
எனக்கு எனக்கு இப்போ ஒரு ஐம்பதாயிரம் ரூபான்னு சொல்லி ஒரு முதல் கட்டணம் வேணும். எனக்கு ஹாஸ்பிட்டல் அக்கரைப்பத்துக்கு போகணும் இந்த காலை கொண்டு பார்க்குறதுக்கு.
ஆ
அங்கே ஃபோன் பண்ணி கேட்டேன்னா அங்கே எல்லாம் பிளட்ல இருந்து எல்லாம் முதல் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்களாம். பார்த்துட்டு பிறகு தான் நான் மருந்து செய்வாங்களாம்.
ஆ
அதுக்கு வேணும் என்று சொல்லி வர சொன்னோம், போகலை. மற்ற மெசன் கேரில் புக் பண்ணியிருக்குது. இருநூ அதுக்கும் காசு இல்லாமல் அது ரெண்டு மூணு தரம் காசு இல்லாமல் காசு இல்லாமல் போகலை.
ஆ
நான் அதை பார்த்து
இப்போ உங்களுக்கு வந்து அக்கா இப்போ இந்த பணம் தேவைப்படுறது கால் பிரச்சனையை பார்க்கறதுக்கா வேண்டியா இல்லை கண் பிரச்சனையை பார்க்கறதுக்கா?
ரெண்டும் பார்க்கணும். நான் கண்ணையும் பார்க்கணும், காதையும் காலையும் பார்க்கணும்.
ஆ
அதுக்காகத்தானும் எனக்கு உதவி தேவை.
சரி சரி. இப்போ இந்த நிற்க ஒரு அக்கா நின்று கொண்டிருக்கா, அந்த அக்கா யார் அக்கா?
அது வந்து எங்களோட ஹஸ்பண்டை தம்பியோட வைஃப்
ஆ அந்த அக்காட்ட பேசலாமா?
பேசுகிறோம்.
இந்த வீட்டில் அக்கா நீங்கள் ஃபுல்லாக இருக்கிறீங்க, வாங்களேன் இந்த பக்கம் அப்படி.
ஓ இதெல்லாம் இருக்கிற நாங்கள் வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள கொஞ்சம் உள்ளுக்குள்ள பாருங்களேன், எல்லாம் இறந்து வைத்து கொஞ்சம்.
ஆ அக்காட்ட கொஞ்சம் பேசுவோம் வாங்கக்கா. வெயில் வெயில இருக்கு, இந்த பக்கம் வாங்க நீங்கள். வணக்கம் அக்கா, உங்களோட பேர்?
வணக்கம் தம்பி. என் பேர் ருஷிகலா.
ருசிகலா.
ஓ, இது வந்து மாமி இல்லை, இந்த ஹஸ்பண்ட் அண்ணாட வைஃப்.
இது உங்களோட மாமி என்ன?
எனக்கு அதாவது அக்கா முறை.
அவங்களோட ஹஸ்பண்டு அக்கா. ஆ சரி சரி.
ஓ,
இப்போ என்னென்னு சொன்னாக்கா இப்போ உங்களோட அக்கா வந்து சொன்ன அந்த தகவல் எல்லாமே வந்து உண்மையா இல்லை?
இல்லை, உண்மையான தகவல். அதுக்குரிய மருத்துவ சான்றிதழ் எல்லாம் அவ வச்சிருக்கா.
ஆ
ஹாஸ்பிட்டலால கொடுத்த எல்லாமே அவ கைவசம் வச்சிருக்கா, எல்லாமே இருக்குது. அவ நீங்க வேணுமெண்டா அதை நீங்க இவங்களுக்கு தெரியப்படுத்தலாம்.
ஆ ம்
தெரியப்படுத்தி எப்படியாவது அவைக்கு ஒரு உதவி செஞ்சு கொடுங்க. நீங்க ஐம்பதனாயிரம் காசாவது அவைக்கு இப்போதைக்கு அந்த கண்ணுக்கு மிஷின் கேர் செக் பண்றதுக்கும் கால் விரைப்புத்தன்மையை போக்காட்டுறதுக்கும் அவைக்கு தேவைப்படுது.
குறைஞ்ச ஒரு ஐம்ப ஐம்பதாயிரம் காசு அது. ஆ
என்னெண்டா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை பொறுத்தவரையில இப்ப அங்கிருந்து எல்லாமே பிரைவேட்டா தான் செஞ்சு கொண்டு காட்ட சொல்றாங்க.
ம்
அதுக்கப்புறமா தான் கிளினிக் அவங்க போட்டு கொடுக்குறாங்க.
அப்ப அக்கா இந்த அக்கா அவங்கள பார்க்கறதெல்லாம் வந்து யாரு?
பாக்குறது வந்து இப்ப அவங்களோட அம்மா வீட்டு வேலைக்கு போறா.
ஆ
இப்ப இவைக்கு இது சுகம் பெற முதல் இவ வீட்டு வேலைக்கு போனவ.
ஆ
இப்ப வந்து அவங்களோட அம்மா போறா, அவட ஹஸ்பண்ட் கூலி வேலைக்கு தான் போறாரு. லோரியில கல்லு மண்ணியத்தை போறவரு.
ஆ ஆ
அது மூலமா தான் இப்ப வாழ்வாதாரம் ஓடிக்கொண்டிருக்கு அவங்களோட.
அப்படின்னு.
ஓ, அப்ப அதை வச்சு இப்பத்திய நிலைமைக்கு சாப்பாடு மட்டும்தான் சாப்பிட இயலும்.
ஆ இப்போ உங்களோட வீடு பக்கத்துலையா அக்கா இருக்கு? என்னென்னு சொன்னா நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கிற நீங்கள் இல்லை இங்கே நீங்கள் நின்று கொண்டு இருக்கீங்க தான் கேட்கணும்.
இல்ல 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 நான் இப்ப வந்தேன். நான் இங்க வந்த டைம்ல தான் இப்ப நீங்க வந்திருக்கீங்க எதர்ச்சியா.
ஆ நாங்களும் வந்து ஆ அது சரியா.
நாங்க நாகக்குடாவில் இருக்கிறோம் நாங்க.
ஆ நாவக்கூடா.
ம், அடிக்கடி வந்து போறோம் நாங்க.
ஆ ஆ ஆ ஆ இப்போ இவங்களோட வீடு சொந்த இடம் எல்லாம் இதானாக்கா?
இதுதான் சொந்த இடம்.
இதானே.
ஓ, இது
ஆ சரி சரி. இப்போ அவங்களோட அம்மா வேலைக்கு போகிறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களோட அம்மாவுக்கு எத்தனை வயசு?
அவங்களோட அம்மாவுக்கு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வயசு.
ஆ ஆ
வீட்டு வேலைக்கு தான் போறா.
ஆ
இங்கே தான் நான் கூட அவ்வளோ ஒரு அண்டியாக்கள் மூலமா போய்க்கணும்.
ஆ. இப்போ இந்த அக்காட அந்த கணவர் உங்களோட, அதாவது உங்களோட தம்பி முறையா?
ஓ இல்லை, எனக்கு அத்தான் முறை.
அதான் முறை உங்களோட கணவர் தம்பி அண்ணா, உங்களோட கணவர் அண்ணா அண்ணா அவர் வந்து அவருக்கு எப்படி உடல்நிலை?
அண்ணா. ஆ அண்ணா.
இப்போ கையெல்லாம் உடஞ்சமான்ற மாதிரி அக்கா வந்து பேசியிருந்தாங்க.
ஓ ஆமாம், கை உடைஞ்சி இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முதல்ல கை உடைஞ்சி இப்போ அதால் பலமான வேலைகள் செய்யலான்னு சொல்லி இப்போ கல் மண்கள் ஏற்றுறதுக்கு கெசங்கள் அதுகளுக்கு லொரியில் போகிறாரு.
ம். ஆ. ம். அப்புறம் என்ன? ஆ சரி அக்கா, ஓகே. என்னென்னு சொன்னால் இப்போ எங்களோட கையிலையும் இல்லை, ஏன்னா எங்களால் வந்து வெளிக்கொண்டு வர தான் முடியும்.
ஓ ஓ ஓ ஓ
அப்போ காத்து கொண்டு இருக்கிற உறவுகளுக்கா இப்போ தொடர்பு ஏற்படுத்தி எங்களோட உதவி செய்தாங்கன்னா நாங்கள் கொண்டு தருவோம்.
ஓ ஓ
இல்லையா அந்த அக்காட அக்கௌண்ட் நம்பரை நாங்கள் போட்டுக்கொள்கிறோம்.
சரி.
நேரடியாக உதவி செய்கிறவங்க செய்யட்டும்.
ஓ
அப்போ சில நேரங்களில் உதவி கிடைக்கலாம் அக்கா, உதவி கிடைக்காமலும் போலும்.
கிடைக்கும் கிடைக்காம பார்க்குற நல்ல உள்ளங்கள் இருந்தா கண்டிப்பா அவைக்கு அவட கண் பிரச்சனையும் கால் பிரச்சனையும் சுகப்படுத்துறதுக்கு கண்டிப்பா உதவி செய்யுங்க.
ஆ ஆ ஆ
அதைத்தான் நாங்களும் கேட்கிறோம். நிறைய கஷ்டப்படுத்தா இந்த வருத்தத்தால ஒரு வருஷம் மட்டும் அவ நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கா.
ஆ
உண்மைக்குமே உதவி செய்யக்கூடிய மனப்பாங்குள்ள யாராவது அவைக்கு இந்த உதவியை செஞ்சு கொடுத்தா பெரிய ஒரு உதவியா இருக்கு.
ம் ஆ சரி அக்கா, ஓகே.
சுகப்படுத்தின.
அந்த அக்காவோட கொஞ்சம் அந்த வீட்டில் இருக்கா பார்ப்போமே அக்கா, சரியா?
சரி. ஆ.
எப்படி இருக்குன்ட்டு. இப்போ அக்காவோட வீட்டில் இருக்க உள்ளுக்குள்ளே பார்ப்போம். ஃபுல்லாக உடஞ்சிருக்காமன்னு சொன்னாங்க. அது என்னன்னா முன்னுக்கு பார்க்கும்போதே விளங்குது. இப்போ கடும் மோசமான நிலைமையில இருக்குது, உள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. இருந்து ஒரு நேரம் காட்டுறோம். அக்கா வந்து வாட்டாவில் நின்று கொண்டு இருக்காங்க. என்னக்கா நீங்கள் வாட்டாவோட அந்த வீட்டு வீட்டுக்குள்ளே வரேன்
ஓ எனக்கு செருப்பு இல்லாமல் உள்ளுக்குள்ள இந்த நடக்க இயலாது, கீழே கால் நடக்க இயலாது, ரெண்டு கால்லையும் செருப்பு தான்.
ஏன்? ஆ வேணுன்னு.
ஓ அதுக்காக உள்ளு கொண்டு வெளியில் கொண்டு வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ
இதை அங்களுக்கு போட்டுட்டு வந்துட்டு இந்த இருக்குது இது.
ஆ
பிறகு இந்த அந்த மூட்டை கொடுத்து வச்சிருக்கேன் அந்த இதுல
உண்டாப்பா.
ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் இறந்துட்டு இந்த இருக்கிறதெல்லாம் இறந்துட்டு இந்த பாருங்க இது இந்த அதெல்லாம் முட்டை கொடுத்து வச்சிருக்குது.
ஓ ம். இந்த ஓ இந்த வலையெல்லாம் பாருங்க, வலையெல்லாம் இல்லை.
மழைக்கு இருக்கையில வெயிலுக்கு இருக்கையில
அந்த பக்கம் நம்ம வார வழியில கடப்புல வந்து வலையே இல்லை.
இந்த
இந்த பக்கம் சைடில் வந்து ஃபுல்லாக வந்து முறிஞ்சி சவுண்ட் போயிருக்குது. இந்த வீடு இப்போ திடீர்னு விழுந்தாலும் கீழே விழுமாக்கா?
ஓ காற்று அடிச்சுதுன்னு சொன்னா சரி என்ன செய்யறேன், எனக்கு அவர் உழைச்சிட்டு வர்றது வீடு கட்டியுங்கானா வாசல் கட்டியுங்கானா, எனக்கு மருந்துக்கும் எனக்கு சாப்பாட்டுக்கும் தாங்க ஒன்றுமே செய்யலாது.
ம். சரி சரி.
அவரும் வருத்தம் தானே கை, அதால அவர்கிட்ட நம்ம ஒன்றுமே செய்ய இயலாது.
ம். ஆ
ஒருத்தரும் உதவியும் செய்ய மாட்டாங்க. நான் ரெண்டு படி எனக்கு கூழ் எடுத்து கேட்டிருக்கேன், வாரம் ரெண்டு சொல்லி ஒருத்தரும் வரல.
ஆ ஆ சரி சரி. அக்கௌண்ட் நம்பரை கொஞ்சம் எடுத்தாங்க, கட் பண்ணி கொள்கிறேன் இந்த வீடியோவிலே.
எதுக்குள்ள வச்சிருக்கீங்க? வேணுமா தம்பி?
அக்கௌண்ட் நம்பர் உங்களோட அக்கௌண்ட் நம்பர் நேரடியாக கொடுக்கமேக்கா நாங்கள்? இல்லையாக்கா? அந்தந்த கிடக்குது உங்களோட அவர் இல்லையா?
ஓ,
பிரச்சனை இல்லையா உங்களோட அவர் கொடுத்தா?
க்ளோஸ் பண்ணிருக்கு போல இருக்குது.
க்ளோஸ் பண்ணிருக்கீதா?
ஓ, தவறாசா தானே என்ன பாருங்க.
இல்லை இல்லை, ராகினி அக்கா அவங்க கூட தானே?
ஆ, ராகினியா? ஓ, அதான்
ம் பிஓசி தானே?
ஓவியம்.
கடைசி வந்தாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாதம் ஒன்று அதை எடுத்திருக்கீங்க காசு என்ன?
ஓ, வெளியில போய் ஒரு வருஷம் இருந்துட்டு வந்தேன் நான்.
ஆ
வெளியில போயிட்டு வரக்குள்ள அந்த சோம்லா தான் வந்தேன். அதுக்கு அது அறுவாசி வந்தேன் நான்.
வெளியில எத்தனை வருஷம் இருந்த நீங்கள்?
நான் நேரத்தில் இருபது வயசுலேருந்து வெளியில இருந்திருக்கேன். இருந்து தங்கச்சாக்களை உழைச்சி பார்த்து அவங்களுக்கு வளவெல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் செஞ்சு கடைசா வருத்தத்தை மட்டும்தான் உழைச்சிட்டு வந்து இப்போ எனக்கு உதவி செய்யறதுக்கு ஒருத்தரும் இல்லை.
ஆ இப்போ எல்லாருக்கும் எல்லாம் செய்துட்டு இப்போ கடைசியாக நீங்கள் கஷ்டப்பட்டு கடவுளி.
அப்புறம் இப்போ வந்து ஒரு வருஷம் இந்த வருந்த கண் தெரியா வந்த நான்.
ம்
அப்புறம் காலை வெட்டி போட்டாங்க.
ஆ
அப்புறம் இந்த ரெண்டு காலும் பிரச்சிட்டு அப்புறம் இனி எனக்கு ஒரு தொழிலுக்கும் போக இயலாது.
ஆ காலை வெட்டி போட்டாங்கன்னாங்க.
அதான் அம்மா இருக்கிறாங்க. காலை ஆப்ரேஷன் பண்ணுவாங்க.
ஆ ஆப்ரேஷன் பண்ணா சரி சரி. ஆ சரி அக்கா, ஓகே. இந்த அக்காட அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரை சொல்கிறேன், அப்படி நோட் பண்ணிக்கொள்ளுங்க. நாம் அந்த அப்படியே முன்னுக்கு ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். மிஸ் இ ராகினி, நம்பர் நூற்றி அறுபத்தொம்பது, மியூசிக் காலேஜ் ரோட், நொச்சிமுனை. அது அவங்களோட அட்ரஸ். அது இப்போ மீ இந்த இந்த ராகினி அக்காட அக்கௌண்ட் நம்பர் சொல்லிக்கொள்கிறேன், அப்படியே நோட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் கண்டிப்பாக வீடியோவில் ஆட் பண்ணிக்கொள்வேன். மிஸ் இ ராகினி, இவங்க வந்து இருக்கிறது மட்டக்களப்பு மியூசிக் காலேஜ் ரோட், நொச்சிமுனை, அதாவது கல்லடியில். அப்போ கணக்கிலக்கத்தை சொல்லிக்கொள்கிறேன். இப்போ கணக்கிலக்கத்தை சொல்லிக்கொள்கிறேன். எழுபத்தி நாலு எண்பத்தி ஒன்று சைபர் நான்கு ஏழு எட்டு. திரும்பியும் சொல்லிக்கொள்கிறேன். ஏழு நான்கு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் நான்கு ஏழு எட்டு. சரி, அக்காட கணக்கிலக்கத்தை இந்த தந்திருக்கு. இது வந்து பிஓசி பேங்க் ஆஃப் சிலோன். இப்போ உங்களோட அந்த ஃபுல் நேம் என்ன கையேண்டா?
இளைய தம்பி ராகினி.
இளைய தம்பி ராகினி. இளைய தம்பி ராகினி ஃபுல் நேம். சரி அக்கா, நாங்கள் வச்சுக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் நேரடியாக உதவி செய்கிறவங்க செய்வாங்க. அப்போ இந்த வீடியோ நாங்கள் இப்போ பதிவிடுவோம் அக்கா. நேரடியாக உங்களை பார்த்துட்டு இப்போ நேரடி உதவி செய்கிறவங்க உங்களோட செய்வாங்க. இப்போ உங்களோட அக்கௌண்ட் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இப்போ மேலதிகமான தகவல்களுக்கு எங்களோட ஃபோன் நம்பரும் கொடுப்போம். எங்களை தொடர்பு கொண்டு மேலதிகமான தகவல்களுக்கு பேசுகிறவங்க நாங்கள் சொல்கிறோம். உங்களோட கஷ்டங்கள், உங்களோட நிலைமைகளை எல்லாம்.
சரியாக்கா, யோசிக்காதீங்க. இப்போ வேறு ஏதாவது பேச விரும்புறீங்களா?
ஓ, எனக்கு யாராவது பார்த்து இந்த வருத்தத்துக்கு ஒரு உதவி செஞ்சாங்கன்னு சொன்னால் அது பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இந்த வருத்தத்தை சுகப்படுத்தினா அப்புறம் நான் உழைப்பேன், நான் வேலை செய்வேன்.
ம். ம்.
இந்த கண் தெரியாது தானே, அதால எனக்கு ஒரு இடம் போய் இயலாது. மற்ற கால் கொஞ்சம் தூரம் நடக்க இயலாது. எனக்கு இந்த இடுப்பு கீழே அப்படி ஊனமுட்டது மாதிரி இருக்குது.
ம்.
எனக்கு அக்கரைப்பற்றில் மருந்து இருக்குது. நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், நான் காசு தான் வேணும், சுகப்படுத்தினா நான் உழைப்பேன்.
ம்.
நான் வீட்டு வேலைக்காவது உழைச்சி எங்களோட அம்மா எங்களோட குடும்பத்தை நான் பார்ப்பேன். ஆரண்டானே எனக்கு ஒரு பெரிய ஒரு உதவி ஒன்று செய்யுங்க, அதான் நான் கேட்குறேன்.
ம். ம் சரி அக்கா, யோசிக்காதீங்க, அழாதீங்க. என்ன சொன்ன இந்த கண்ணில் வந்து பிளாஸ்டர் ஒட்டிக்கிறதுக்கா இப்போ எத்தனை ஆ ஊசி போடுறது.
ஊசி ஊசி போடுறது ஓ, ஒரு மாசத்துக்கு ஒருக்கா ஊசி போடுவாங்க.
ஆ இது இப்போ நேற்று நேற்று முந்தின போடியா?
ஓ, இது மூன்றாவது ஊசி போட்டிருக்குது.
ஆ.
அப்புறம் மெசன்கியாரில் புக் பண்ணியிருக்காங்க லேசர் பிடிக்கிறதுக்கு.
ஆ.
திரும்ப இதோட மூன்றாவது தரம் புக் பண்ணியாச்சு.
ம்.
எனக்கிட்ட காசு இல்லாம நான் போகல.
ஆ ஆ ஆ. ம் சரி அக்கா, யோசிக்காதீங்க. இப்போ உங்களுக்கு அந்த வீடும் வந்து தற்காலிகம் உடஞ்சிருக்கு, வீடும் நார்மலாக செய்யணும் போல என்னக்கா?
ஓ வீடு ஓ
அது சரி. இப்போ இங்கே இந்த இடத்துலக்கா இப்போ நீங்கள் இருந்து செய்யக்கூடிய மாதிரி தொழில் ஏதாவது செய்யலாக்கா?
ஓ செய்யலாம். என்ன சுய தொழில் கோழி வளர்க்கலாம்.
இடமே காணாம இருக்குது, சின்ன இடம் மாதிரி.
இல்லை அங்கால நிலக்கூடு மாதிரி அடிச்சு போட்டு கோழி வளர்க்கலாம்.
ஆ.
நான் இருக்கிறது தானே, அம்மாவும் இருக்காவு தானே, பார்த்து கொள்ளுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
அது நானும் பார்த்து கொள்ளுவேன், நீ அவரும் பார்த்து கொள்ளுவார்.
ம்.
அவர் இப்போ மூன்று நாளைக்கு ஒருக்கா வேலைக்கு போவார்.
ஆ.
இந்த கடுப்பு வந்தால் வேலைக்கு போக மாட்டார் கையில், இல்லாட்டி வேலைக்கு போவார்.
ஆ. ஆ. ஆ.
அப்படி இவ்வளோ மூணு பேருக்கு இவ்வளோ.
சரி அக்கா, அப்படியே வாங்க வெளியில போவோம். இந்த உறக்கம் கூட பலவரக்க சுற்றி பார்ப்போமாக்கா?
ஆ சரி.
போங்கக்கா நீங்கள் முன்னுக்கு. இந்த மலை சில கூடம் எல்லாம் அக்கா
இந்த இது நாங்கள் வாங்கினாங்க இந்த வளவு வாங்கினப்ப இதெல்லாம் இருந்தது.
ஆ.
நாங்கள் இந்த குடிசை மாட்டோம் அடிச்சு எடுத்தோம் நாங்கள்.
ஆ இப்போ வாங்கி காணாலுமா?
இது வாங்கி நாங்கள் ஏழு வருஷம் ஏழு வருஷம் வாங்கி இந்த எதுவும் தொளிச்சு ரெண்டு சொன்னால் அந்த இதில் தான் நிலக்கூடம் ஒன்று அடிச்சு எப்படி இந்த இருக்கு.
ஆ ஆ. ஆ. ஆ இதில் அடிச்சு திறந்து விடையில ஆனால் நீங்கள் வச்சு ஒரு இடத்த வச்சு தான் பார்க்கணும்.
இல்லை ஓ நாங்கள் ஒரு வாட்டி நிலக்கூடம் ஒன்று அடித்தா இதுக்குள்ளே கோழியை கொஞ்சம் இது விட்டால் அது ஒரு இடம் போகாது தானே இதுக்குள்ளேயே.
தீனை போடணும் அப்படியா?
ஆ தீன் போடணும்.
என்ன சின்ன ஒரு பரப்பு தான் இந்த பக்கம் நின்று அப்படி காட்டுங்க. ஒரு சின்ன ஒரு காணி. கோழிகளாம் திறந்து விடையில, என்ன திறந்து விட்டா இப்போ போய் மேயக்கூடிய மாதிரி இட வசதி ஒன்றுமே இல்லை.
அங்கால ஓ இட வசதி இல்லை.
இப்போ ஒரு இடத்த வச்சுட்டான் அப்படியே வளர்க்கணும். ம் சரியாக்கா, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டாங்கன்னு.
ஆ
கண்டிப்பாக உங்களுக்கு உதவி கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோமாக்கா. நிறைய பேருடைய வாழ்க்கை மாறி இருக்க ஒரு வீடியோவிலே உங்களுடைய வாழ்க்கை மாறும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஓ
ம் சரி அக்கா. இப்போ உங்களோட பார்வை வந்து எப்படி அக்கா? மங்கல் நிலைமை இருக்கு எல்லாம் எப்படி இருக்கு?
இல்லை எனக்கு மங்கள் தம்பி, உங்களோட முகமெல்லாம் தெரியுது இல்லை, இப்படி பார்த்து போகலாம்.
ம்.
இந்த முகமெல்லாம் மங்கலா இருக்குது.
ஆ. மங்கலாகி.
ஓ மூன்று ஊசி போட்டால் அப்படி தான் இருக்குது.
ம். ம்.
இந்த மெசன்கியால் புக் பண்ணியிருக்காங்க லேசர் பிடிக்கிறதுக்கு. அதுக்கு பிறகு தான் திரும்பி என்ன செய்யறேன்னு சொல்லி சொல்லுவாங்க கண்ணுக்கு.
ஆ. ஆ.
மற்ற இருக்க இருக்க ரெண்டு காலும் தான் பிரேக்குது. டயபிட்டியால் நல்லா பாதிக்கப்பட்டிருந்தானே.
ம்.
பதினஞ்சு பதினேழு வருஷம் டயபிட்டி வந்து அது வெளிநாட்டில் கிடந்து உழைச்சி உழைச்சி அங்கே இங்கே இருந்திருந்தா இந்த வருத்தத்தை நான் சுகப்படுத்திருப்பேன்.
பா. ம்.
இப்போ அங்கே கிடத்தாலும் எனக்கு பார்க்கலாம் போயிட்டு
ஆ. ஆ.
எல்லாரையும் உழைச்சி நல்லா பார்த்துருக்கேன். நான் என்ன உழைச்சி பார்க்கறதுக்கு ஒருத்தர் இல்லை.
ம்.
யோசிக்காங்கக்கா, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்வோம். சரியா? ம் சரியாக்கா, யோசிக்காதீங்க, அழாதீங்க, உதவி கிடைக்கும். இப்போ நாங்கள் போயிட்டு வரோம். அந்த அக்கா அவங்க பக்கத்தில் நின்று கொண்டு இருக்காங்க, அந்த அக்காவோடையும் வந்து பேசிட்டு போகிறோம். சரியாக்கா, நாங்கள் போயிட்டு வரட்டா? வாங்க. சரியாக்கா, என்னென்னு சொன்னால் வேறு ஏதாவது பேச விரும்புகிறீங்களா நீங்கள்?
என்னென்னு சொன்னா அவைக்கு கட்டாயம் இந்த உதவியை நீங்க உங்களுக்கு உதவி செய்யறவங்க மூலமா கட்டாயம் எடுத்து கொடுங்க. பாக்குற ஆட்கள் யாரும் இருந்தா பெரிய ஒரு உதவியா போகும் அவைக்கு இதை செஞ்சீங்கன்னு சொன்னா.
ம்
அவைக்கு கால் கையை சுவ கண்ணை சுகப்படுத்தி கொடுத்தாலே அவட வாழ்வாதாரம் ஓரளவுக்கு ஓடும்.
ம்
ஏதாவது ஒரு உதவி செஞ்சு பெரிய நல்ல மன உள் மனங்கள் இருக்கிறார்கள் எப்படியோ அவைக்கு ஒரு உதவி செஞ்சு இதை சுகப்படுத்தி கொடுங்க.
ம்
அதைத்தான் திரும்ப திரும்ப கேட்கலாம்.
ம் சரி அக்கா, ஓகே.
நீங்க அவ இவ்வளவு உங்கள்ட்ட சொல்லி நீங்க இவ்வளவு தூரம் வந்து அவைக்கு உதவி செய்ய நினைக்கிற உங்களுக்கும் நாங்க நன்றியை சொல்றோம்.
ஆ
உதவி செஞ்சாங்கன்னா அது பெரிய ஒரு உதவியா இருக்கும் அவைக்கு.
ம் ஓகே, நன்றி அக்கா. என்னென்னு சொன்னால் நாங்கள் முதலாவது வீடியோக்கா முதலாவது அந்த நபரை எடுத்து போடும்போது இப்போ சிலவங்கிட்ட போய் எங்கிட்ட உதவி இருந்தால் கொண்டு கொடுப்போம். உதவிகள் எதுவும் கிடைக்கலன்னு சொன்னாக்கா அவங்ககிட்ட அக்கௌண்ட் நம்பர் ஆட் பண்ணி போட்டு வருவோம். இப்போ எல்லா இடத்தையும் அட் பண்ணுறோம் நாங்கள்.
ஆ ஆ
இப்போ எங்கள்கிட்ட கையில் இருந்தாக்கா விரு சிலவங்க வந்து விரும்பினாக்களை கொண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
நீங்கள் இப்போ நேரடியாக வந்து கஷ்டத்தை பார்க்குறவங்களுக்கு வந்த வழியில் வந்த உதவியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டோம்.
ம்.
அப்போ அதனால் வந்து இப்போ அக்கௌண்ட் நம்பர் ஆட் பண்ணிக்கமாக்கா கண்டிப்பாக உதவி கிடைக்கும். இப்போ மேலே உதவிகளை வேறு இப்போ விரும்புகிறவங்களுக்கு கொடுங்க தம்பி அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட உதவி வந்தாலுமாக்கா நாங்கள் கொண்டு தாரோம்.
சரி தம்பி, சரி, மிக்க நன்றி தம்பி.
சரியாக்கா? சரி. ம்
அப்படி செஞ்சீங்கன்னா பெரிய ஒரு அவைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அதோட வாழ்க்கைக்கு.
ஓ சரியாக்கா, ஓகே.
சரி தம்பி.
சரி, நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோவை கண்டிப்பாக வந்து பகிருங்க. பகிர்வது மூலமாக இந்த அக்காவுக்கு உதவிகள் கிடைக்கும். என்ன சொன்னால் உங்களால் உதவி செய்ய முடியலன்னா கூட வீடியோ பகிருங்க. என்னென்னு சொன்னால் உங்களுக்கு உதவி செய்கிற மனப்பாங்கு இருக்கும். ஓகே, இந்த அக்காவுக்கு நம்ம உதவி செய்யலாம் ஒரு கண் பார்வைக்காக வேண்டி என்ற உங்களோட மனநிலை இருக்கும். ஆனால் உதவி செய்கிற இடத்துல நீங்கள் இருக்க மாட்டீங்க. அப்போ அந்த வகையில் அந்த நீங்கள் வீடியோ பகிரும்போது உதவி செய்யக்கூடிய உள்ளங்கள் பார்வையிட்டு அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அப்போ இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். பாய்.